ஒரு ஊர்ல ஒரு பொட்டி கடைக்காரர் இருந்தாரு. அவர் எப்ப பாரு சின்ன பசங்களை கேலி பண்ணிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டுமே இருந்தாரு. ஒரு நாள் என்னாச்சு, அந்த கடைக்கு ஒரு வியாபாரத்துக்காக வந்த ஒரு பையனை காமிச்சு, இதோ இங்க பாருங்க, இந்த பையன் சரியான வடிகட்டுனா அடி முட்டாள், நீங்க நம்பலன்னா நான் ஒரு விஷயம் செய்து காட்டுறேன் நம்புங்கன்னு சொல்லிட்டு அந்த வாடிக்கையாளர்களுக்கு முன்னாடி அந்த பையன்கிட்ட ஒரு கையில 2 ரூபாவும் இன்னொரு கையில 5 ரூபாவும் வச்சு உனக்கு எதுடா வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. அதுக்கு அந்த சின்ன பையனும் 2 ரூபாய் வேணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு ஓடிடுவான். இத பாத்தீங்களா, நான் 2 ரூபாவும் வச்சிருந்தேன் 5 ரூபாவும் வச்சிருந்தேன், ஆனா அந்த பையனுக்கு 5 ரூபாய் தான் பெருசுங்கிறது தெரியல, வடிகட்டுன முட்டாள் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் அந்த பையன் வரும்போதெல்லாம் அங்க இருக்கிற வாடிக்கையாளர்களுக்கு முன்னாடி இதே விஷயத்த திரும்ப திரும்ப செய்து காமிச்சாரு. அப்போ ஒரு நாள் என்னாச்சு, அங்க இருந்த ஒரு வாடிக்கையாளர் அந்த பையன்கிட்டயே போயிட்டு, ஏண்டா நீ என்ன பைத்தியமா, அந்த ஆளு உன்னை அப்படி இன்சல்ட் பண்றான், பத்தாக்குறைக்கு நீ ஏண்டா 5 ரூபாவும் எடுக்காம 2 ரூபாய் எடுக்கிற, நீ சரியான முட்டாள் தான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அந்த பையன் சொன்னா, அட போங்கண்ணே நீங்க வேற, நான் ஒரு நாள் அந்த 5 ரூபாய் என்னைக்கு எடுக்கிறேனோ அன்னைக்கு அவர் இந்த விளையாட்டை நிப்பாட்டிடுவாரு, அப்புறம் எனக்கு காசே கிடைக்காது ஃப்ரீயா அப்படிங்கிறத சொல்றான். அப்பதான் அந்த வாடிக்கையாளருக்கு புரிஞ்சது, முட்டாள் அந்த பையன் கிடையாது, அந்த கடைக்காரர் தான் சொல்லிட்டு. இதுல இருந்து என்னது நான் சொல்ல வரேன்னா, நம்ம சில பேரை முட்டாளாக்குறோங்கிற மாதிரி நினைப்போம், ஆனா உண்மையாவே முட்டாளாகிறது நாமளாதான் இருப்போம்.